ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ஒரு பாசிப்பயிறு வச்சு தோசை செய்யலாமா. இது வந்து உங்களுக்கு டயட்டில் இருக்கிறவங்களுக்கும் சரி, வீட்டில் வந்து நம்ம நார்மலாக எப்பயுமே டிஃபன் செய்வோம் பார்த்தீங்களா, அதுக்கு வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறதுக்கும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப வந்து அரிசி சேர்க்காம வெறும் பாசிப்பயிறு வச்சு நம்ம தோசை எப்படி செய்கிறது நான் காமிக்கிறேன். பாசிப்பயிறு வந்து ஒரு சின்ன கிளாஸில் 2 கிளாஸ் போட்டிருக்கேம்மா. அரிசி பார்த்திங்கன்னா அந்த டம்ளரில், அந்த குட்டி டம்ளரில் 1/4 கிளாஸ் தான் போட்டிருக்கேன். இது நம்ம சாப்பாட்டு அரிசி தான். நம்ம இட்லி அரிசி வேணும்னா கூட அதை கூட போட்டுக்கலாம். நம்ம பாசிப்பயிறு நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லதுமா. பாசிப்பயிரில் தோசை வந்து ரொம்ப நல்லது. நமக்கு வாரத்தில் ஒரு 2-3 டைம் ஆச்சு நம்ம இது வந்து சேர்த்துக்கிட்டால் நமக்கும் சரி பிள்ளைங்களுக்கும் சரி உடம்புக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது நம்ம காலையில் வேணும்னா நமக்கு மொதல் நாள் நைட்டே நம்ம கழுவி ஊற வச்சிடணும். இப்போ எனக்கு காலையில் வேணுன்றதுனால நான் மொதல் நாள் நைட்டு எடுத்து கழுவி 2-3 தண்ணியை போட்டு நல்லா கழுவிட்டு நல்லா தண்ணி போட்டு ஊற வச்சு மூடி எடுத்து வச்சிடணும். இதோட நமக்கு அடுத்த நாள் காலையில் பார்த்திங்கன்னா நமக்கு நல்லா ஊறி வந்துருச்சு பாருங்கள். நல்லா ஊறி வந்திருக்கு நமக்கு. இதை வந்து நம்ம மிக்சியில் போட்டு மாவாட்டி எடுத்துக்கலாமா. இது வந்து ரொம்ப அரிசி இல்லாததுனால டயட்டில் இருக்கிறவங்க கூட இதை நல்லாவே சேர்த்துக்கலாம். வெறும் பாசிப்பயிறு கூட போட்டு சுடுவாங்க. தோசை வந்து ஊற்றுறது கொஞ்சம் பார்த்து ஊற்றணும், அவ்வளோதான். இப்போ பாருங்கள், அந்த பயிருக்கு வந்து நான் வந்து ஒரு 3 பச்சை மிளகா எடுத்திருக்கேன், ஒரு சின்ன துண்டு இஞ்சி எடுத்திருக்கேம்மா. இது இப்போ வந்து சின்ன சின்னதாக நம்ம வந்து நறுக்கி அதில் போட்டுடலாம். இதோடு சேர்த்து நம்ம ஜீரகம் எடுத்துக்கலாமா. ஜீரகமும் இதோடு சேர்த்து நம்ம அரைக்கணும். ஜீரகம், பச்சை மிளகா, இஞ்சி இது 3 தாம்மா இதோடு சேர்த்து நம்ம அரைக்க வேண்டிய பொருள். நமக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது பாருங்கள், நான் அரைச்சி கொண்டு வந்துட்டேன். இது நம்ம வந்து ஒரு கிண்ணத்தில் ஊற்றிக்கிட்டு தண்ணி வந்து ரொம்ப ஊற்றக்கூடாதுமா. கரெக்டான பதத்தில் நம்ம கரெக்டாக ஊற்றி நம்ம எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து எல்லோரும் தேங்காய் சட்னி அரைப்பாங்க. ஆனால் என்னோடய ஸ்டைலில் நான் செய்கிறதுனால நான் வந்து தேங்காய் சட்னி எங்களுக்கு பிடிக்காது. இந்த பெசரட்டுன்னெலாம் பாசிப்பயிர் தோசைன்னு சொல்லலாம். கார சட்னி தான் பிடிக்கும். கார சட்னினா 2 தக்காளி, மிளகா, பூண்டு இது 3 வச்சு தான் நான் அரைப்பேம்மா. நான் இப்படி தான் நான் வந்து கார சட்னி அரைப்பேன். சூப்பராக இருக்கும் அந்த சட்னி. நீங்கள் ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். நம்ம வந்து தக்காளியை வந்து அப்படியே நறுக்கி நம்ம போட்டுக்கலாம். அதே மாதிரி பூண்டு வந்து பார்த்திங்கன்னா தோலோட தான்மா போடணும் இதுக்கு. அதுவும் வந்து நம்ம அப்படியே நம்ம போட்டுக்கலாம்மா. நம்ம தோலோடு போட்டிங்கன்னா தான் அந்த டேஸ்ட் உங்களுக்கு நல்லாயிருக்கும். அது கழுவிடுங்க நல்லா, பூண்டை வந்து நல்லா கழுவிட்டு அதையும் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், காஞ்ச மிளகா வந்து எங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி நான் 4 காஞ்ச மிளகா போட்டிருக்கேன். இந்த 2 தக்காளிக்கு பூண்டை தான் கழுவிட்டு தோலோடு நான் அப்படியே போட்டு நான் ஒரு 4 பல் வச்சுருக்கேம்மா. அதையும் போட்டு நான் அரைச்சிட்டு தக்காளி அந்த 2 தக்காளியும் போட்டுட்டு இதோட நான் வெங்காயம் வைக்க மாட்டேம்மா. வெங்காயம் வச்சு செய்கிறது அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் இல்லாமல் வெறும் தக்காளி, மிளகாய், பூண்டு, உப்பு இது ஒண்டி வச்சு அரைச்சிங்கன்னா இதுவும் ரொம்ப நல்லா இருக்கும்மா. பாருங்கள், அரைச்சிட்டு வந்துட்டேன். சூப்பராக இருக்கும் இந்த சட்னி. நம்ம நார்மல் தோசை, இட்லி எல்லாத்துக்குமே சரியாக இருக்கும், நல்லா இருக்கும்மா இது. இப்போ வந்து பெரிய வெங்காயம் எடுத்துக்கிட்டேம்மா. சின்ன வெங்காயம் போட்டால் இந்த பாசிப்பயிறு தோசைக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. சின்ன வெங்காயம் வந்து கம்மியாக இருக்குதுன்றதுனால நான் வந்து பெரிய வெங்காயம் எடுத்துக்கிட்டு உங்களுக்கு காமிச்சிட்ருக்கிறேன். நல்லா பொடியாக அரிஞ்சுக்கோங்க. நான் ஒரு 3 வெங்காயம், பெரிய பெரிய வெங்காயம் 3 வெங்காயம் எடுத்திருக்கேம்மா அந்த பாசிப்பயிறு தோசைக்கு. நம்ம வெங்காயம் எவ்வளோ போட்டாலுமே டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும்மா. நல்லா பொடியாக அந்த மாதிரி அரிஞ்சுக்கோங்க வெங்காயத்தை. அதே மாதிரி கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாமே வந்து நம்ம பொடியாக கட் பண்ணியோ இல்லை அரிஞ்சோ கூட நம்ம போட்டுக்கலாம்மா. சின்ன வெங்காயம் போட்டால் ரொம்பவே நல்லாயிருக்கும். அது இருக்கிறவங்க அதை கூட சேர்த்துக்கோங்க. நல்லா பொடியாக அதே மாதிரி அரிஞ்சு அந்த சின்ன வெங்காயத்தையுமே நீங்கள் சேர்த்துக்கோங்கம்மா. நல்லா 3 வெங்காயம் பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன் நான். உங்களுக்கு வெங்காயம் நம்ம எவ்வளோ போட்டாலும் சூப்பராக இருக்கும். பாருங்கள், 3 வெங்காயத்தை அரிஞ்சு நான் தட்டில் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நான் வந்து ஒரு சின்ன அந்த தாளிப்பு கரண்டி எடுத்துக்கிட்டேன். அதில் வந்து ஃபஸ்ட்டு இப்போ சட்னிக்கு வந்து தாளித்து நம்ம கொட்டிடலாமா. சட்னி அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அது கிண்ணத்தில் வச்சுருக்கோம். கருவேப்பிலை, கடுகு உளுந்து போட்டு தாளித்து அந்த சட்னிக்கு போட்டு அப்படியே மூடி வச்சிட வேண்டியதுதாம்மா. இப்போ நமக்கு சட்னி ரெடி ஆயிடுச்சு. சரி, அடுத்தது நமக்கு அடை மாவுக்கு இப்போ நம்ம வந்து சில பேர் வந்து அடமாவு, அதாவது அடமாவு கிடையாதுமா, பாசிப்பயிர் தோசைக்கு. பாசிப்பயிர் தோசைக்கு வந்து சில பேர் வந்து பார்த்திங்கன்னா அந்த மேலோட வெங்காயம் போடுவாங்க. அப்படியும் சில பேர் போடுவாங்க. எங்கள் வீட்டில் அது பிடிக்காது. எங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சால் பிடிக்கும். இப்போ நான் என்னோடய ஸ்டைலில் நான் செஞ்சு காமிச்சிட்ருக்கேன், அதை பாருங்கள். அதே மாதிரி நம்ம வந்து அந்த தாளிக்கிற கரண்டி வச்சுட்டு அதில் வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுந்து, கருவேப்பிலை எல்லாமே போட்டு, கருவேப்பிலாம் குட்டி குட்டியாக கிள்ளி போட்டுட்டேன். இது என்னோடய ஸ்டைலில் செய்கிறேம்மா. பெசரட்டு வேறு மாதிரி செய்வாங்க, பாசிப்பயிறு தோசையும் அது கொஞ்சம் வேறு மாதிரி செய்வாங்க. நான் இப்படி தான் செய்வேன். இப்போ பாருங்கள், இந்த வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, 3 வெங்காயம், அதையுமே அதில் போட்டு ரொம்ப வதக்கக்கூடாதுமா, ஓரளவுக்கு வதக்கி நம்ம எடுக்கணும். இப்படி செஞ்சோன்னா நமக்கு இப்போ மாவு வந்து நமக்கு தோசை மாவு கொஞ்சம் மிச்சம் ஆகிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம காலையில் செய்கிறோம், மிச்சம் ஆகிடுச்சுன்னா சாயந்தரம் எடுத்து வச்சு நம்ம பண்ணுறதுக்கு இப்படி செஞ்சோன்னா நல்லாயிருக்கும். இல்லாட்டி ஒரு மாதிரி பச்சை வெங்காயம் வந்து போட்டு நம்ம அதில் கலக்கி வச்சோன்னா நல்லாவே இருக்காது. இப்போ கொத்தமல்லி சேர்த்துக்கிட்டேம்மா. எவ்வளோ கொத்தமல்லி சேர்த்துக்கிட்டாலும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சில பேர் மாவு அரைக்கும் போதே கூட கொத்தமல்லியை போட்டு அரைச்சிருவாங்க பாசிப்பயிறு தோசைக்கு. இப்போ பாருங்கள், பெருங்காயமும் போட்டாச்சு. இது எல்லாத்தையும் வதக்கி இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். ரொம்ப வதக்கக்கூடாதுமா, ஓரளவுக்கு வதக்கணும். அந்த நறுக்கு நறுக்குன்னு இல்லாமல் கொஞ்சம் ஓரளவுக்கு. இப்போ இந்த மாவில் நான் இதை வந்து கலந்துடுறேன். பாருங்கள், மாவு வந்து அரைச்ச மாவு, சாரிம்மா, அரைச்ச மாவு எந்த பதத்தில் இருந்துச்சு பார்த்தீங்களா? இப்போ வந்து இதை வந்து நம்ம அதில் வந்து போட்டுட்டோம். அந்த வெங்காயம் வதக்குனதை போட்டு உப்பையும் போட்டுட்டு நல்லா கலந்துடணும். கலந்துட்டு இனி நம்ம தோசை ஊற்ற வேண்டியது தான்மா. சூப்பரான பதத்தில் நம்ம வந்து பாசிப்பயிறு தோசைக்கு மாவு ரெடி பண்ணிட்டோம்மா. ரொம்பவும் தண்ணி ஊற்றக்கூடாது, ஓரளவுக்கு கரெக்டாக ஊற்றணும். ஏன்னா நமக்கு வந்து பயிர் தானம்மா இது. அதனால் வந்து தோசை ஊற்றும் போது நமக்கு வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி கலர் மாறிடும், ஒட்டிக்கும், அந்த மாதிரிலாம் இருக்கும்மா. அதனால் வந்து நம்ம கொஞ்சம் பார்த்து தாம்மா பக்குவமாக எடுக்கணும். இப்போ பாருங்கள், தோசை ஊற்றிட்டேன் நான். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும்மா. நீங்கள் ஒரு தடவை இது செஞ்சு பாருங்கள், அடிக்கடிக்கு செய்வீங்க. சூப்பராக இருக்குது. நமக்கு வந்து அரிசியே கம்மியாக கூட சில பேர் அரிசியே இல்லாமல் கூட செய்வாங்க. நானாச்சும் அந்த கம்மியாக கொஞ்சோண்டு போட்டிருக்கேம்மா, அது இல்லாமல் கூட செய்வாங்க. டயட்டுக்கெல்லாம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். பாருங்கள், நல்லா ஒரு முருவலாக வந்துருச்சு. ஆனால் இது கலர் வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் டார்க்காக தாம்மா இருக்கும் தோசை. ஏன்னா நமக்கு பாசிப்பயிறு கலர் அப்படி இருக்கும். நமக்கு வெறும் பயிறு அப்படின்றதுனால நம்ம கொஞ்சம் நல்லா வெந்து வரணும். டக்குன்னு நம்ம எடுக்கக்கூடாது. கொஞ்சம் நல்லா வெந்து வந்தால் தான் நமக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. நமக்கு வந்து டைஜஷனுக்கும் நல்லாயிருக்கும். அதனால் வந்து கொஞ்சம் நேரம் நம்ம வச்சு வச்சு எடுத்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் கலர் மாறின மாதிரி இருக்கும் தோசை, அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாதும்மா. கொஞ்சம் ப்ரௌன் கலர் இந்த மாதிரி தான் வரும். சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி தோசை செஞ்சு சாப்பிடுங்க. உடம்புக்கு சத்தான தோசை, ஆரோக்கியமான தோசை, ரொம்பவே நல்லாயிருக்கும் பாசிப்பயிறு தோசை. அதுக்கு இந்த கார சட்னி வச்சு சாப்பிடுங்க. பக்கத்தில் தேங்காய் சட்னி கூட வச்சுக்கலாம்மா. இன்றைக்கி எனக்கு டைம் இல்லைன்றதுனால நான் அரைக்கல. முக்கால்வாசி நான் ரெண்டு கூட அரைச்சி வச்சுருவேன் நான். ரொம்பவே சாஃப்டாகவும் இருக்கும், அதே சமயம் கொஞ்சம் மொறுமொறுன்னு இருக்கும். இந்த பாசிப்பயிறு தோசை சூப்பராக இருக்கும்மா, ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்த தோசையும் நான் வந்து உங்களுக்கு ஊற்றி காட்டுறேன் பாருங்கள். அதேமாரி ஸ்டவ் வந்து கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு செய்யுங்கம்மா. கொஞ்சம் அதிகமாக வச்சா ரொம்பவே செவந்துடும். அதனால் கொஞ்சம் சிம்மில் வச்சு செய்யுங்க. ஃபஸ்ட்டு இப்படி தாம்மா இருக்கும். அப்புறம் நம்ம திருப்பி திருப்பி நம்ம போட போட அது வெந்து வர்றதுக்கு நமக்கு கொஞ்சம் கலர் வந்து டார்க்காக தான் வரும். ஆனாலும் நமக்கு நல்ல டேஸ்ட்டான பாசிப்பயிறு தோசை இப்போ சூப்பராக ரெடி ஆகிருக்கு. இந்த வீடியோ ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேம்மா. பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இது மாதிரி ஆரோக்கியமான சமையலும் வீட்டில் நார்மலாக செய்கிற சமையலும் உங்களுக்கு போடுறேம்மா. நன்றி, வணக்கம்.